நாம் பார்க்க போகிறது மரத்தாலான செயற்கைக்கோள்கள். இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லா நாடுகளுமே செயற்கைக்கோள்களை வானத்தில் அனுப்பிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்தது செயற்கைக்கோள்கள் தான். அந்த செயற்கைக்கோள்கள் தரக்கூடிய அந்த கணிப்புகளை வைத்து தான் நம்ம வந்து துல்லிய தாக்குதலை நம்ம நிகழ்த்தணும். அந்த அளவுக்கு செயற்கைக்கோள்களுடைய பயன்பாடுங்கிறது எல்லா நாடுகளுக்கும் தேவையாக இருக்குது. அப்படி உலகம் முழுக்க அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்கள் எதனால் செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம், டைட்டானியம், கார்பனினுடைய சில துகள்கள். இதுதான் மிகப்பெரிய மூலக்கூறாக அதில் இருக்குது. ஏன் இந்த மூணில் அவங்க வந்து செயற்கைக்கோளை செய்கிறாங்க அப்படின்னா, அதுதான் நீண்ட காலத்துக்கு வானத்தில் வந்து நிலைப்புத்தன்மையோடு இருக்கக்கூடியது. அதனால தான் இந்த மூணுலையும் செய்து செயற்கைக்கோள்களை அனுப்புகிறாங்க. இப்படி அனுப்பக்கூடிய அந்த செயற்கைக்கோள்கள் எல்லாமே, உலக நாடுகள் எல்லாமே அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட எல்லையில் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் தான் அது சுற்றி வருது. அதன் பிறகு அது செயலிழந்து போயிடுது. அப்படி செயலிழந்த செயற்கைக்கோள்கள் ஒரு விண்வெளி குப்பையாக மாறுகிறது. அது சுற்றுப்புற சூழலுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தீமையை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய செய்தியாக உலகம் முழுக்க பேசப்படுது. அப்படி நாம் இந்த மூன்று பொருட்களை செய்யக்கூடிய அந்த செயற்கைக்கோள்கள் விலையும் அதிகம், அதை செய்வதற்கான வேலையும் ரொம்ப அதிகம், அது ஏற்படுத்தக்கூடிய சுற்றுப்புற சூழல் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு ரொம்ப அதிகம். அப்போ இதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு யோசித்து ஜப்பானில் உள்ள விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது தான் இந்த மரத்தாலான செயற்கைக்கோள்கள். அதாவது 2024ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஏவப்பட்டிருக்கு இந்த மரத்தாலான செயற்கைக்கோள்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விமானம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் விமானத்திலேயே நாம் மரத்தினுடைய பயன்பாடு அதிகமாக இருந்தது. அந்த விமானத்தினுடைய கதவாக இருக்கட்டும், ஜன்னல்களாக இருக்கட்டும், அந்த விமானத்தில் உள்ள இருக்கைகளாக இருக்கட்டும், அப்படி பல பொருட்களை நம்ம ஆரம்ப காலத்தில் மரத்தில் தான் பயன்படுத்திட்டு வந்தோம். அப்படி மரத்தினுடைய பயன்பாடு என்பது விண்வெளியில் இதுக்கு முன்பே பல இதுக்கு பயன்பட்டிருக்கு. அதை ஏன் நம்ம மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சிந்திச்சு மரத்தில் செயற்கைக்கோளை செஞ்சுருக்காங்க. அப்போ ஒரு கேள்வி எழலாம், இது அந்த அலுமினியத்தில் செய்த அந்த செயற்கைக்கோள் அளவுக்கு நீடித்து உழைக்குமா அப்படின்னா நீடித்து உழைக்காது. அப்படி உழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இந்த மரத்தாலான செயற்கைக்கோள்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்வெளி ஓடம் இருக்கக்கூடிய அந்த விண்வெளியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை என்னன்னா 150 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைன்னு சொல்கிறாங்க. அதை தாங்குகிற திறனுடைய மரத்தாலான செயற்கைக்கோள்களை அவங்க வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விண்வெளியில் கதிர்வீச்சினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த கதிர்வீச்சின் தன்மைகளையும் தாங்குகிற அளவுக்கு அந்த மரத்தாலான செயற்கைக்கோள்களை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அந்த செயற்கைக்கோளில் உள்ள சில முக்கியமான உள்பாகங்கள் அது முதற்கொண்டு எல்லாமே வந்து அவங்க மரத்தில் அமைச்சிருக்கிறது அதனுடைய பெரிய சிறப்பு. இன்னொன்று, அந்த மரத்தாலான செயற்கைக்கோள்களுடைய வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அது வளிமண்டலத்தினுடைய சுழற்சிக்குள்ளே வரும்பொழுது அது தானாகவே அது வந்து தீப்பற்றி எரிவதற்கோ அல்லது அது சிதலம் அடைவதற்கோ சிதைவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு பெரிய விண்வெளி குப்பையாக விண்வெளியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஈஸியாகவே வந்து அது வந்து மக்கி போய்விடும். டீக்ரேடபுளாக அது வந்து மாறுறதுனால அது வந்து எந்த பாதிப்பையும் சுற்றுச்சூழலுக்கு அது ஏற்படுத்துவதே இல்லை. அப்படிங்கிறதுனால மரத்தாலான செயற்கைக்கோள்களை வந்து இன்றைக்கி ஜப்பான் வந்து ஏவிக்கிட்டு இருக்காங்க. இனி வர்ற காலத்தில் உலகம் முழுக்கவே வந்து எல்லா செயற்கைக்கோள்களும் மரத்தாலான செயற்கைக்கோள்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னும் சொல்லப்படுது. இதில் இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அலுமினியம் அதுக்கப்புறம் டைட்டானியம் கார்பனுடைய துகள்களை வைத்துக்கொண்டு உருவாக்கக்கூடிய செயற்கைக்கோள்களை காட்டிலும் இதனுடைய செலவுங்கிறது மிகவும் குறைவு, அதனுடைய வேலையும் வந்து மிகவும் குறைவு, சுற்றுச்சூழலுக்கு அதனால் மிகப்பெரிய பாதிப்பும் இல்லாத ஒரு சூழலையும் ஏற்படுத்துது. அப்படிங்கிறதுனால இந்த மரத்தாலான செயற்கைக்கோள்கள் இனி உலக நாடுகள் முழுக்க அதை வந்து அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான முன் உதாரணம் இது வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.